அண்ணா இங்கே ஜிலேபி இருக்குது, கல்பாஸ் இருக்குங்கண்ணா.
ஜிலேபி கல்பாசி. ஓகே, ரோகு மீன் கிடைக்கும்.
அப்புறம் எப்பயாச்சும் ஒரு டைம் லோகு மீன் கிடைக்குங்கண்ணா.
சரி சரி. எவ்வளோண்ணா ஜிலேபி?
ஜிலேபினா கிலோ இரநூறுவாங்கண்ணா.
இரநூறுவா. கல்பாசினா இரநூறுவா தான் கிடைக்குது.
கல்பாசி கிலோ இரநூறுவாங்க.
க்ளீன் பண்ணுறதுக்குலாம் எவ்வளோங்கண்ணா இங்கே?
அண்ணா க்ளீன் பண்ணுறது ஒரு கிலோ மீன் கிலோக்கு இருபது ரூபாங்க.
இருபது ரூபாய்ங்களா? ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ட்ரையாக சில்லி ஒர்க்குன்னா எவ்வளோ?
அண்ணா ஃப்ரை பண்ணுறது வந்துன்னா கிலோவுக்கு வந்து எண்பது ரூபாங்கண்ணா.
கிலோக்கு எண்பது. சரி சரி. அதுபோக சாப்பிடாத வேணால் இங்கே பண்ணிக்கலாம்.
சாப்பாடு வேணுன்னா இங்கே அரிசி இங்கேயே இருக்குங்கண்ணா.
ஓகே,
ஒரு கிலோ வந்து அரிசி வந்துன்னா நூற்றி இருபது ரூபாண்ணா.
நூற்றி இருபது ரூபா.
குழம்பு வச்சு தரனாலும் நூற்றி இருபது தாங்க.
நூற்றி இருபதா? Okay okay okay. காரணம்பாளையத்தில் மீன் இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க இந்த மாதிரி வலையில்.
எது?
அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. சரி, இந்த வாரம் என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு அப்படியே கேட்டுக்கலாம்.
அதே மட்டும்
அண்ணா, என்னென்ன மீன் இருக்குண்ணா?
அண்ணா இங்கே ஜிலேபி இருக்குது, கல்பாஸ் இருக்குங்கண்ணா.
ஜிலேபி, கல்பாசி. ஓகே, ரோகு மீன் கிடைக்கும்.
அப்புறம் எப்பயாச்சும் ஒரு டைம் லோகு மீன் கிடைக்குங்கண்ணா.
சரி சரி. எவ்வளோண்ணா ஜிலேபி?
ஜிலேபினா கிலோ இரநூறுவாங்கண்ணா.
இரநூறுவா. கல்பாசினா இரநூறுவா தான் கிடைக்குது.
கல்பாசி கிலோ இரநூறுவாங்க.
க்ளீன் பண்ணுறதுக்குலாம் எவ்வளோங்கண்ணா இங்கே?
அண்ணா க்ளீன் பண்ணுறது ஒரு கிலோ மீன் கிலோக்கு இருபது ரூபாங்க.
இருபது ரூபாய்ங்களா? ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ட்ரையாக சில்லி ஒர்க்குன்னா எவ்வளோ?
அண்ணா ஃப்ரை பண்ணுறது வந்துன்னா கிலோவுக்கு வந்து எண்பது ரூபாங்கண்ணா.
கிலோக்கு எண்பது. சரி சரி. அதுபோக சாப்பிடாத வேணால் இங்கே பண்ணிக்கலாம்.
சாப்பாடு வேணுன்னா இங்கே அரிசி இங்கேயே இருக்குங்கண்ணா.
ஓகே,
ஒரு கிலோ வந்து அரிசி வந்துன்னா நூற்றி இருபது ரூபாண்ணா.
நூற்றி இருபது ரூபா.
குழம்பு வச்சு தரனாலும் நூற்றி இருபது தாங்க.
நூற்றி இருபதா? Okay okay.
மீன் இங்கே வாங்கி கொடுத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொடுத்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க.
சாப்பாடுக்கு நூற்றி இருபது, குழம்புக்கு நூற்றி இருபது.
ஆமாங்கண்ணா.
சில்லி ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா எண்பது ரூபாய்ங்களா?
ஆமாங்கண்ணா.
அதுக்கு எண்பது ரூபா. Okay okay. இந்த வாரம் வந்து இந்த வார நிலவரம் வந்து ஜிலேபி, கல்பாசி இந்த மாதிரி அதிகமாக கிடச்சிருக்குது.
கல்பாஸ் தாண்ணா அதிகம்.
ரெண்டுமே இரநூறு இரநூறு கிலோ.
ஆமாங்கண்ணா. எப்போவுமே அதாண்ணா ரெகுலராக கிடைக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அதே ரெகுலராக கிடைக்கும். இங்கே நம்ம காரணமலை டேமுக்கு வந்தாலும் அந்த ரெண்டு ரெகுலராக எப்பவுமே கிடைக்கும்.
அதான் ரெகுலராக கிடைக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
சரி ஓகே. தினேஷுங்கண்ணா.
தினேஷுங்களா?
ஆமாங்கண்ணா.
Okay okay. இங்கே ஃபோனுக்கு இது பண்ணால் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருவீங்களா?
ஆ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கண்ணா.
ஆர்டர் பண்ணிக்கலாண்ணா.
சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்கண்ணா செஞ்சு வச்சுருவோங்கண்ணா.
அப்படியா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க, யாராவது தேவைப்படுச்சுன்னா வேணா ஆர்டர் பண்ணிட்டு வரும்ல.
ஃபேமிலியோட வந்து கூட சாப்பிடுவாங்க. அண்ணா என் ஃபோன் நம்பருக்கு eight two four eight five two two three two seven eight two four eight five two two three two seven.
eight two இன்னொரு டைம் சொல்லிருங்கண்ணா. ஓகேண்ணா. தேவைப்படுச்சுன்னா கால் பண்ணிக்கலாம்.
எப்போ வேணாலும் கால் பண்ணுங்க.
கால் பண்ணிட்டு முன்னாடியே ப்ரீ ப்ரீ புக்கிங் பண்ணால் ரெடி பண்ணி வச்சுருவீங்களா?
ஆ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. கரூரா? ஓகே. அப்படியே Vellakovil nineties kid பார்த்துக்குங்க. மீன் வாங்க வந்தீங்களா? எத்தனை கிலோ வாங்குனீங்க?
ரெண்டு கிலோ வாங்கியிருக்கிறோம்.
ரெண்டு கிலோங்களா? என்ன மீன் வாங்குனீங்கண்ணா?
ரெண்டு மீன் கலந்தாவே வாங்கியிருக்கிறோம்.
கல்பாசிங்களா? இங்கே காட்டுங்க, எங்கே இருக்குங்க?
ஜிலேபி கல்பாசி கலந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நான் க்ளீன் பண்ணிட்டுருக்காங்கண்ணா.
எப்போ தான் க்ளீன் பண்ணிட்டுருக்காங்களா?
தண்ணியை க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க.
இருக்குண்ணா இப்போ.
இந்த இப்போ ஜிலேபி கல்பாசி இருக்குண்ணா.
ஓகே.
இது கல்பாசி.
இது இது கல்பாசிங்களா?
அது ஆ, அது பெருசா இருக்கிறது கல்பாசி.
ஆ சின்னதாக இருக்குது ஜிலேபிங்கண்ணா.
அட்டேங்கப்பா, நல்ல பெரிய சைஸாக இருக்குது.
இது ஜிலேபி.
சின்னதாக இருக்குது ஜிலேபி.
ஆமாங்கண்ணா. இதுலேயும் பெருசு வருங்கண்ணா, சிறுசு இருக்குங்க.
ஓகே ஓகே. சீரசம் இருக்குது. முள் இருக்கிறது எது அதிகமாக இருக்குது?
அண்ணா முள் இருக்கிறத வந்து மீன் வந்து எல்லாத்து மீன்லையும் முள் இருக்குங்கண்ணா.
முள் இருக்குது. ஓகே, பார்த்தா சாப்பிட்டுக்கணும்.
பார்த்து சாப்பிடணுங்கண்ணா.
சென்ட்ரு மில்லு, சென்ட்ரு முள்ளு மட்டும் இருக்கும். உங்க பேருங்க தினேஷ்.
சென்டர் மட்டும் இருக்குங்க. தினேஷ்.
காரணம்பாளையத்தில் இப்போ மீன் வாங்கினோம்னா இங்கே க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. கிலோவுக்கு இருபது ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. ஏதோ இப்போ க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. இது என்ன மீனுங்கக்கா?
கல்பாசி ஜிலேபி.
கல்பேசி ரெண்டுமே. ரெண்டு டேஸ்ட் ஒரே டேஸ்ட் தான் இருக்குங்களா? ஒரே டேஸ்ட் தான்.
பீஸ் வேண்டாமல்ல? அது ஜிலேபி வேண்டாம்னு சொன்னேன் சலாமு சலாமு.
அப்படின்னா முழுசாக வந்து
இப்போ மீன் நிறையா கிடைக்குதுங்களா இந்த வாரம்லாம்? தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
ஆமா, தண்ணி கம்மியா இருக்கிறதுனால மீன் கொஞ்சம்.
ஓகே.
ஆமாங்கண்ணா க்ளீன் பண்ணிக்கிறோம்.
ரெண்டு கிலோ வாங்கியிருக்கீங்களா? ஓகே. உங்கள் ஸ்கூல் லீவா உங்களுக்கு? எந்த ஸ்கூல் போயிட்டுருக்கீங்க?
வேலம்மாள் வித்யாலயம்
வேலம்மாள். என்ன ஸ்டாண்டர்டு?
செவன்த்.
ஓகே. மீன்லாம் பிடிக்குமா? கல்பாசி சாப்பிட்ருக்கீங்களா? இன்னும் சாப்பிட்டதில்லை. நீ ட்ரை பண்ண போகிறீங்களா? என்ன சொல்லியிருக்கீங்க? சில்லியா குழம்புக்கா?
அது தெரியல, ஒன்றும் முடியும்.
Okay okay.